மண்ணெண்ணெய் ஊத்தி கொளுத்தி விட்டு பண்ண செய்யறாங்க, ஸ்டவ் அடித்து சாவுங்கிறாங்க. இப்ப என்ன Islam பாக்குதுன்னு கேட்டா, தலாக்குனால பெண்களுக்கு பாதிப்பு தான். இவனுக்கு இவ்வளவு சான்ஸ் கொடுத்து இவளோட என்னால் ஒட்ட இயலாதுங்கிற அளவுக்கு ஒரு வெறுப்பு ஒருத்தனுக்கு வந்து விட்டது என்று சொன்னால், அவங்கள கொண்டு சேர்த்து விட்டீங்க என்று சொன்னா என்ன அடுத்து செய்வான், என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறான் உலகத்தில், என்ன இப்ப நடந்து கொண்டு இருக்கிறது என்று பார்த்தால், மனைவிமார்களை கணவனும் கணவனுடைய குடும்பத்தாரும் சேர்ந்து கொலை செய்வது நடக்கிறது. இது நாடாளுமன்றத்திலே அறிக்கையாக தாக்கல் செய்யப்படுகிறது. பார்லிமெண்ட்லயே இந்த மாதிரி வந்து தீப்பிடித்து சாவுறாங்கல்ல வீடுகள்ல, இது மாதிரியான கேசுகள்ல வந்து கணவன் குடும்பத்தாரால் தான் நடக்கிறது, அதிகமாக நடக்கிறது. முஸ்லிம் குடும்பங்கள் அப்படி நடக்கிறது இல்லையே. பிடிக்கலன்னு உசுரோட விட்டுறோம்ல, பிடிக்கலன்னு வரும் பொழுது உசுரோட வாச்சு நீ இருந்துக்க, இவன் அங்க இருந்து பிடிக்கலன்னு காலி பண்ணுவீங்க, சேர்ந்து ஆவணுங்கிறாங்க, பிரிகிறதுக்கு வழி இல்லைங்கிறாங்க. இது வந்து கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் அது பிரிக்க இல்லாத பந்தம்ங்கிறாங்க. அப்ப நம்ம எப்படி வேற ஒரு கல்யாணம் பண்றது, ரெண்டு பேரும் எப்படி நம்ம சுமக்கிறது, நம்ம காலி பண்ணிட்டோம்னா இது பிரச்சனை இல்லையில, தொந்தரவு இருக்காதுல என்கிற அளவுக்கு அவன் வந்து அதை பொண்டாட்டி கொலை பண்றான். நீங்க என்ன பார்க்கணும், Islam வந்து ஏன் பெண்கள் சில பேர் நினைக்கலாம், அது ஏன் அந்த தலாக்க வந்து அப்படின்னு நினைக்கலாம். நீங்க இவனுக்கு தான் இவ்வளவு சான்ஸ் கொடுத்து உங்களை நஞ்சு மாதிரி வெறுக்கிறாங்க போது மற என்னத்துக்கு அவங்கிறேன், அவனோட இருந்து என்ன பண்ண போறிய? அப்ப என்ன செய்வான், அந்த வெறுப்பை வேற விதத்தில் காட்டுவான். இவ்வளவுக்கு பிறகு சமரசம் பண்ணி ரெண்டு குடும்பத்தார் பண்ணி பிரிஞ்சு இருந்து என்னமோ செஞ்சு பார்த்த பிறகு உங்களை வந்து அவனுக்கு வந்து அந்த பிரிவு அவனை எந்த பாதிப்பு ஏற்படுத்துற வெறுப்பத்தான் அதிகமாக்குது என்று சொன்னால், இந்த நாயோட நம்ம இருக்கக்கூடாதுன்னு ஒரு பெண் நினைக்கணும். அப்படிதான் நீங்க வரணும். அப்படி அதை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் இந்த டைவர்ஸ் வந்து நமக்கு உயிருக்கு செக்யூரிட்டி பாதுகாப்பா இருக்கிறது. சில சிரமங்கள் இருக்கலாம். சிரமங்கள் இருக்கும் பொழுது நம்ம என்ன செய்யறோம், அன்னைக்கு சொன்னோம், அது கையா தலையாண்டு வரும்போது என்ன செய்யணும், கையை வேண்டா எடுத்துட்டு போடாங்கிற மாதிரி உள்ளதுதான். தலை எடுக்கிறதா கையை எடுக்கிறான்னு வருது. அப்ப பெரிய கேடுல இருந்து தப்பிப்பதற்காக வேண்டி ஒரு சின்ன கேடா எல்லாம் என்ன செய்யறாங்க, இது கேடுதான், தலாக்குனால பாதிப்பு தான், எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் அதை வேணாண்டு வச்சோம் என்று அப்படி ஒண்ணு இல்லை என்று சொன்னால் அதை விட பெரிய விளைவு ஏற்பட்டுவிடும். அல்லது என்ன செய்யும், சில பேர் கொலையெல்லாம் பண்ண மாட்டான், அந்த அளவுக்கு மனசு வராதவன் இருப்பான். அவன் என்ன செய்வான்னு கேட்டா, தலாக்கும் விடக்கூடாதுங்கிறாங்க, விவாகரத்து இல்லைங்கிறாங்க, இவளை வாழவும் முடியல, இவளோட இவளுக்கு நமக்கு ஒத்தே வரமாட்டேங்குது. அப்ப என்ன செய்வான், நீ பேரு கீரி என்ன செய்யணும்னு பார்ப்போம் அப்படின்னு வேற ஒரு பக்கமே என்ன செய்வான், ஒரு சின்ன விட வச்சுக்கிடுவான். பேருக்கு பொண்டாட்டியா இருக்கணுமே, பிடிக்கலன்னு ஆயிருச்சுல, பிடிக்கலன்னு ஆயிருக்கும் பொழுது அவள் தனக்கு ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுக்க முடியாமல் ஒரு கடிவாளத்தின் கீழே கொண்டு வைக்கிறது ஏற்படுமே தவிர அவளுக்கு என்ன நன்மை? இவன் தனக்கு தேவையான விஷயங்கள் இன்னொரு கல்யாணத்தின் மூலமாகவோ அல்ல வேற மாதிரி ஹராமான வழிகள் என்ன செய்வான், இவன் ஏதாவது ஒரு வழியை பார்த்து கொண்டு போயிருவான். பேருக்கு பொண்டாட்டியா இருப்பாளே தவிர அவளை வந்து கொடுமைப்படுத்துவான், சித்திரவதை வருவான், குத்தி குத்தி காட்டுவான், அவளோட சந்தோஷமா இருக்க மாட்டான். அப்ப என்னத்துக்கு இந்த புருஷங்கிறேன், ஒண்ணு கொலை பண்ணுவான், இல்லாட்டி பிடிக்கல நஞ்சு மாதிரி வெறுக்கிற அளவுக்கு ஆயிட்டான்னு சொன்னா அடுத்து என்ன செய்வான், நீ பாட்டுக்கு இரி என்ன செஞ்சிருவாங்கன்னு பாப்போம்னு சொல்லிட்டு என்ன செய்வான், பேருக்கு பொண்டாட்டியா வைத்துக் கொண்டு அடிக்கிறது, சித்திரவதை பண்றது, என்ன ஒன்றாலும் செய்யறது, இப்படி எல்லாம் நடந்து கொண்டு அவனுடைய சுகத்துக்கு வேற ஒரு பக்கம் போயிருவான்.
இந்த பெண் ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக் கொள்ள முடியாத நிலை அப்படி நடக்குமா இல்லையா? ஒன்னு கொலை செய்வான், அவ்வளவு கொடூரமானவனா ஒருத்தன் இல்லைன்னு சொன்னா இந்த ரெண்டாவது ஒண்ணு செய்வானா இல்லையா? அது நம்ம நாட்டுல எல்லாம் என்ன பண்ணிருக்கிறாங்க, முஸ்லீம் அல்லாதவங்களுக்கு விவாகரத்து வேணும்னு சொன்னா கோர்ட்டுக்கு போக சொல்றாங்க. முஸ்லீமுக்கு கோர்ட்டுக்கு போக வேண்டியது இல்ல, நமக்குள்ள ரெண்டு சாட்சியை வச்சு ஈஸியா முடிச்சிருச்சு, கோர்ட்டுல போய் தான் விவாகரத்து வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் வச்சிருக்கிறாங்க. கோர்ட்டுக்கு போனா என்னவாகும்? போனவன் விவாகரத்து கொடுத்துருவானா? கொடுக்க மாட்டான். அந்த கேஸை வேணும்னே இழுப்பான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கேன். அவங்க சேரான வாய்ப்பு கொடுக்கணுங்கிறதுக்காக வேண்டி அவங்க வேணும்னு தாமதப்படுத்தினால் சேர்ந்து கொள்வார்கள். அவனே நஞ்சு மாதிரி எல்லாம் வெறுத்து போன நினைக்கு தான் கோர்ட்டுக்கா போனான். அந்த கேஸை 10 வருஷம் இழுப்பான். ஆனா விவாகரத்து வேணும்னு போனா என்ன செய்யறான், 10 வருஷத்துக்கு வாயிதாக்கு மேல வாயிதா போட்டு அந்த கேஸ் அது ஜட்ஜி மாறி இருப்பாரு, வக்கீல் மாறுவார், பல மாதிரி மாறிக்கிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் என்ன செய்யும், அங்க கவுன்சிலிங் வச்சு பல மட்டங்கள் இருக்குது. இதெல்லாம் கடந்து கடந்து விவாகரத்து பெரிய பெரிய பணக்கார நடிகர்கள் காசை கொடுத்து பெரிய பெரிய சீனியர் லாயர்லாம் பிடிக்கிறான். அவனுக்கு 3 வருஷம் 4 வருஷம் நடக்குது. நம்மள மாதிரி ஏப்ப சாப்பையெல்லாம் என்ன ஆகுறது, பெரிய லெவல்ல பணத்துக்கு பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி லாயர் வச்சு நடத்தக்கூடிய நடிகர்களுடைய விவாகரத்தை எல்லாம் பாக்குறோம். இன்னமும் பெரிய பெரிய நடிகர்கள் 4 வருஷமா அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க, 5 வருஷமா அலைகிறாங்க. அப்ப விவாகரத்தை வந்து இவ்வளவு கஷ்டமாக்கி வச்சு அவன் என்ன பண்ணுவான், ஆஹா என்னடா சரி, அப்ப விவாகரத்து கூட ஈஸியா கிடைக்கிறது என்ன பண்ணுவான், அதுக்கு தகுந்த மாதிரி காரணத்தை சொன்னா தான் நீதிபதி என்ன செய்வான், ஒத்துக்குருவான். என்ன காரணம் சொல்றது? ஒரு பொம்பளை வேணாங்கிறதுக்கு எந்த காரணம் சொன்னா கோர்ட்ல ஒத்துக்குருவான், அந்த காரணம் சொல்லிவிடுவாங்க. எந்த காரணம் சொல்றது? பொம்பளை மேல ஒழுக்கம். ஏன் இவ வேணாங்கிறேன்னு சொன்னா இவ சரியில்லை, இவ வந்து கெட்ட நடத்த உள்ளவன் ஒரு போர்டை போட்டு விட்டுருவான். அதுக்கு 2 பேரும் 50 ரூபா கொடுத்தா சாட்சி சொல்ற ஆளுக்கு இருக்கிறான். ஆமாங்க நான் தாங்க பார்த்தேன், அவ்வளவுதானே, சாட்சி தானே வேணும். 2 பேருக்கு 100 ரூபாய் கொடுத்து கோர்ட்ல ஏறி ஆமா நான் பார்த்தேன்னு சொல்றான்னா சொல்லிட்டு போறான். வாசல் இருந்தா ஒரு 1000 ரூபாய் கூட சொல்லிட்டு போறோம். அப்ப என்ன வாங்குறான், இந்த விவாகரத்தை வாங்குறதுக்காக வேண்டி பெண்ணுடைய ஒழுக்கத்தின் மீது ஒரு பழியை போட்டுவிட்டு அந்த விவாகரத்தை வாங்குறான். இப்படி நடக்கும். Islam என்ன பண்ணுது, இவனுக்கு விவாகரத்தை எப்படி ஆக்கியிருக்குன்னு கேட்டா, இவன் கொலையும் பண்ணிடக்கூடாது, பொண்ண அவள் பேருக்கு பொண்டாட்டியை வச்சுக்கிட்டு கொடுமையும் படுத்திடக்கூடாது. அதே நேரத்தில் வந்து அவதூற சொல்லி வேணாட்டி வேணான்றமே தவிர ஒழுக்கம் கட்ட வேண்டும் ஒரு பேரை சுமத்து வெளியே அனுப்புனா 5 வருஷம் கழிச்சு இந்த தலாக்கு வாங்கி அவளுக்கு என்னத்துக்குங்கிறேன். 5 வருஷம் கழிச்சு தலாக்கு கொடுக்கணும், அவ அதுக்கப்புறம் என்ன பேர்ல வெளியே வருவா? அவ ஒழுக்கம் இல்லைன்னு பண்ண புருஷன் வேணான்ட்டான், ஊருக்கு போனா என்ன பேச்சா இருக்கு? அடுத்து ஒரு மாப்பிள்ளை பார்க்க வந்தாலும் அம்மா அங்க போயிடாது, அவ ஏற்கனவே நடந்த சரியில்லை, அவ நல்லவளா தான் இருப்பா. இவன் தலாக்கு வாங்குறதுக்காக வேண்டி என்ன செய்வான்னு கேட்டா பொய்யான ரெக்கார்டை உண்டாக்கி நீதிபதி அல்ல மனசுல உள்ளதை அறிய முடியும். அவன் இருக்கிற 2 பேரும் சாட்சி சொன்னா ஆமா சரின்ட்டு தீர்ப்பளிச்சுட்டு போயிருவான். அப்ப இந்த மாதிரி எல்லாம் நடந்துச்சுன்னு சொன்னா அந்த பெண்ணுக்கு என்ன செக்யூரிட்டி இருக்கு? இப்ப இந்த நாட்டுல வேற வேற சமுதாயத்து பெண்கள் இந்த மூன்றில் ஒன்றை அனுபவிக்கிறார்கள். ஒன்னு கொல்லப்படுகிறார்கள், இங்கே அது இல்லை. இன்னொன்னு வந்து பேருக்கு பொண்டாட்டியை வைத்துக் கொண்டு பப்பாட்டி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பெண்ணை வந்து அவளுக்கு வாழ்க்கை கொடுப்பது இல்லை. அந்த மாதிரி தன்மைகள் ஜமாத் தலையிட்டு பெரிய பிரச்சனை ஆக்கிறோம். அந்த மாதிரி இங்க கிடையாது. அல்லது என்ன நடக்கும், இந்த மூணாவது சொன்ன மாதிரி ஒரு பழி அபாண்டத்தை தூக்கி போட்டு பெண்களுடைய வாழ்க்கையில விளையாடுவார்கள். அதுவும் இங்க இல்லை. இதுல இருந்தெல்லாம் பாதுகாக்கக்கூடியது தலாக்குனால கஷ்டம் இருக்கிறது. அதை விட பெரிய கஷ்டம் வரக்கூடாது. கஷ்டம் தான், அது சந்தேகமே இல்லை. பொண்ணுக்கு இப்படி வாழ முடியும். அப்ப இது விளங்கி கொள்ளணும், பெண்களை இதை புரிந்து கொள்ளணும். Islam த்துல சில பெண் உரிமை நம்ம ஆளுக்கு சில ஆள் விளங்காத ஆட்களை கிளப்பி விட்டுவிட்டு அவர் பெரிய ஒரு ஆறிவும் கிடையாது, மூளையும் கிடையாது. அவங்க மாதிரி Quran ல ஆய்வு பண்ண எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. நம்மள உள்ள இந்த படிச்ச மெத்த படிச்ச சிலர் இருக்கு பாருங்களேன், அவங்க வந்து எங்களுக்கு இந்த தலாக்கு இதெல்லாம் பிடிக்கவில்லை, இந்த தஸ்லீமான சிறிய மாதிரி இப்ப கிளம்புது சில ஆள்கள். இந்த மாதிரி கிளம்பிட்டு என்ன பண்றது, நாங்க பெண் உரிமைக்கு குரல் கொடுக்குறோங்கிறாங்க. இதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறான். ஒருத்தன் செத்து தொலைகிற ஆள் உள்ள பொம்பளை, அதுக்கு என்னடா வழி, அது தடுக்க வழி சொல்லுங்கடா. ஸ்டவ் அடிச்சு சாவுறாங்களே, அது நிறுத்துறதுக்கு என்னடா நீங்க சட்டம் போட முடியும் உங்களால? வீட்டுல வச்சு கொளுத்தி எரியுமோ இந்த ரெண்டு போலீஸ்காரன் நிப்பாட்ட முடியுமா? குடும்பத்துக்கு விடுமோ? ஒவ்வொரு குடும்பத்துக்கு ஒரு பொண்டாட்டிக்கு ரெண்டு பொம்பளைக்கு ரெண்டு போலீஸா பாதுகாப்பு நிப்பாட்ட முடியும். நடந்துகிட்டே இருக்குது. என்ன செய்ய போறீங்க உங்க சட்டத்தை கொண்டு அப்படின்னு யோசிக்கிறதுக்கு பதிலா Islam த்தையும் புரிந்து கொள்ளாம எவ்வளவு அல்லாஹ்வுடைய மார்க்கம் அது அறிவுபூர்வமா இருக்கிறது. இதுக்கு மேலான ஒரு சட்டம் உலகத்துல இல்ல, இதுக்கு நிகரான சட்டம் உலகத்துல இல்ல. அதனால பெண்களுக்கு வந்து கொடுமை என்று சொல்வது அவ்வளவு பொய். பெரிய கொடுமையில் தப்பிப்பதற்காக வேண்டி வழங்கப்பட்ட ஒரு சின்ன ஒரு கொடுமை தான். இதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இரண்டில் ஒன்று நடந்தே தீரும். இது இல்லைன்னு அதான் நடக்கும். இது இல்லை என்று சொன்னால், இந்த சின்ன கஷ்டம் வேண்டாம் என்று நீங்கள் சொன்னால் அடுத்து என்ன நடக்கும்? பெரிய கஷ்டம் உங்களுக்கு நடந்துவிடும் அப்படிங்கிற அடிப்படையில் தரப்பட்டிருக்கிறது. இப்ப என்னன்னு கேட்டா வேணான்னு சொல்றீங்க, அதுலயும் நல்லா கவனிக்கிறான். வேணான்னு சொல்லி சும்மா போயிடாது. வேணான்னு சொல்றதா இருந்தால் செக்யூரிட்டிக்கு உள்ள ஏற்பாடு பண்ணி தான் அனுப்பணும். இன்னைக்கு பெரும்பாலான ஜமாத்துகள் இது செய்யறதே இல்லை. பெரும்பாலான ஜமாத்துகள் என்ன செய்யறாங்க, இதுவும் முஸ்லிம்களை பற்றி Islam த்தை பற்றி மற்றவர்கள் விமர்சனம் செய்வதற்கு ஒரு காரணமாக அமைந்து விடுகிறது. அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான் Quran ல, மத்தி ஊஹுன்ன, நீங்கள் விவாகரத்து செய்த பிறகு அவர்களுக்கு வாழ்க்கை செலவினம் கொடுங்கள். எப்படி கொடுக்கணுமா? அலல் மூஸ்ரி கத்ருஹு வ அலல் முக்திரி கத்ருஹு. வசதி உள்ளவன் அதற்கு தக்கவாறும் வசதி இல்லாதவன் அதற்கு தக்கவாறும் கொடுக்க வேண்டும். அது எப்படி கொடுக்கணும்னா மதாம் பில் மஅரூஃப், நியாயமான முறையில் அந்த செலவினங்கள் இருக்க வேண்டும். ஹக்கன் அலல் முஹ்சினீன், இது நல்லது செய்யக்கூடிய நன்மக்களுக்கு கட்டாய கடமை. விவாகரத்து செய்யப்பட்ட பெண்களுக்கு நியாயமான முறையில ஒரு பாதுகாப்பு தொகை கொடுப்பது கட்டாய கடமை என்று இரண்டாவது அத்தியாயத்தில் 236வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே அத்தியாயத்தில் இரண்டாவது அத்தியாயத்தில் 241வது வசனத்தில் சொல்றான், ஒலில் முத்தல்லகாத்தி மதாஅம் பில் மஅரூஃப் மதாஉம் பில் மஅரூஃப் ஹக்கன் அலல் முத்தகீன். தலாக் சொல்லப்பட்ட பெண்களுக்கு வந்து அழகான நியாயமான முறையில ஒரு செக்யூரிட்டி பாதுகாப்பு தொகை கொடுக்க வேண்டும். இது இறைவனை அஞ்சுபவர்களுக்கு கடமை.
ஹக்கன் அலல் முஹ்சினீன் ஒரு இடத்துல சொல்றான், ஹக்கன் அலல் முத்தகீன். முத்தகீன்களுக்கு இது கட்டாய கடமை. அல்லாஹ்வை நீ பயப்படுறதா இருந்தா சும்மா 5 வருஷம் 3 வருஷம் அவளை அனுபவிச்சுட்டு நீ போ, உனக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைன்னா அவ எவ்வளவு பெரிய பாதிப்புக்கு உள்ளாவா, அவளுடைய வாழ்க்கை ஓடணுமா இல்லையா? அப்ப என்ன பண்ணணும்? ஜமாத்தால கூப்பிட்டு வச்சு தலாக் விடுறானா, உன்ட்ட உள்ள வசதி என்ன, 3 வீடு இருக்கா, ஒரு வீட்டை அவளுக்கு எழுதி கொடு, அவளுக்கு ஒரு சொத்தாக்கி வை, அதுல இருந்து வர வருமானத்தை வச்சு வாழ்க்கையை ஓட்டிக்கிறேன், அப்படி வாங்கி கொடுக்கணும். ஆளை பாத்துக்கிறேன்னு அவனுடைய தகுதி என்ன, அது மாதிரி அந்த மாசம் மாசம் கொடுக்குறாம அதெல்லாம் ஒத்துக்கிற கூடாது. ஏன் மாசம் மாசம் கொடுக்கறதுங்கிற ஜீவனாம்சம் கோர்ட்ல கொடுக்குறாங்க, ஃப்ராடு கொடுக்க மாட்டாங்க. ஒரு மாசம் போய் நின்றுட்டு இருக்க முடியுமா? 2 மாசம் கொடுத்து 3வது மாசம் வருமானம் இல்லைன்றுவான். ஒன்ஸ் தான் செட்டில்மெண்ட் பண்ணிடணும். ஒரு தடவை நினைஞ்சிருந்தேன் அந்த பேச்செல்லாம் கிடையாது. மாசம் மாசம் பேசக்கூடாது. இப்ப எடுத்து வை, எந்த வீட்டை எழுதி கொடுக்குற, 5 லட்ச ரூபா வை, ஒரு லட்சாதிபதியா இருக்கான்னு வைங்க, 10 லட்ச ரூபா கொடுக்குற அந்த பொண்ணுக்கு. அப்பதான் தலாக்க நாங்க அப்செட் பண்ணுவோம், வேற ஒரு கல்யாணம் பண்றதுக்கு நாங்க ஓலை தருவோம் ஜமாத்தார்கள் சொல்லணும். ஹக்கு அல்லாஹ் வந்து நியாயம்ங்கிறான், கட்டாய கடமைங்கிறான், நியாயமான முறையில் சொல்றான். எது நியாயமான முறை? எல்லாம் கூடி உட்கார்ந்துகிட்டு என்ன பண்றாங்க ஜமாத்துகள்ல ரொம்ப அநியாயம் பண்ணுகிறார்கள். பெண்களுக்கு பேசுறோங்கிற பேர்ல ஒரு 3000 ரூபாய் கொடுத்துருங்க, எது 3000 ரூபாய் கொடுத்துருங்கிறாங்க ஜீவனாம்சம். 3000 ரூபாய் வச்சு என்ன பண்றது இந்த காலத்துல? 3000 ரூபாய் ஒரு மாசம் கூட செலவுக்கு போதுமா? 3000 ரூபாய் கொடுங்க, 2000 ரூபாய் கொடுங்கன்னு என்ன செய்யறான், அதை வாங்கி கொடுக்குறாங்க. இதான் நியாயமா? உன் தங்கச்சிக்கு 3000 ரூபாய் வாங்கிக்கிறோம் மனசு ஒப்புமா? உன் மகளுக்கா இருந்த ஜமாத் தலைவர்கள் எப்படி யோசிக்கணும்? இந்த பொண்ணு நம்ம மகளாக இருந்தால் ஒரு 5 வருஷம் ஒருத்தன் வாழ்ந்து விட்டு 3000 ரூபாய் கொடுத்து போண்டு விரட்டி விட்டா நமக்கு சரின்னு படுமா? உன் தங்கச்சிக்கு இந்த மாதிரி நடந்திருந்தால் உனக்கு சரின்னு படுமா? நியாயம்னா உன் குடும்பத்துக்கு ஒண்ணு நடந்தால் எது நியாயம், அதுதான் நியாயம். அப்ப இவன் என்ன செய்யறான், நம்ம பொண்ணு யாருக்கோ தான் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு ஒரு 2000 ரூபாய் கொடுத்துட்டு போ, ஒரு 3000 ரூபாய் கொடுத்துட்டு போங்க. தலாக்கு விட்டதுக்கு பனிஷ்மெண்ட் என்ன? அதுவும் இல்ல. பல ஜமாத்துகள்ல, சில ஜமாத்துகள்ல ஃபார்மாலிட்டிக்கு 2000 3000 வாங்கி கொடுக்குறாங்க. ஆளை பார்க்கணும். அவனே முசாபிரா இருந்தா அது ஒரு கணக்கு. அவனே பிச்சைக்காரனா இருக்கிறான், அவனுக்கு அந்த மாதிரி ஒரு சொத்தும் இல்ல ஒண்ணும் இல்ல, அன்றாடம் காட்சியா இருக்கிறான், உன்ட்டு ஒண்ணும் இல்லைன்னு அதுக்கு அல்லாவுடைய நசீப் என்ன பண்றது, அல்லாஹ் அப்படி அமைச்சிட்டான்னு பொறுத்துக் கொள்ள வேண்டியதுதான். பொருளாதார அவனோட வாழ்ந்தா கூட அதெல்லாம் கிடைக்க போகுது அவளுக்கு, ஒண்ணும் இல்ல அவனோட வாழ்ந்தா என்ன கிடைக்க போகுது? அதனால வந்து அல்லாஹ் கொடுத்திருந்தானே ஆனால் என்ன செய்யணும், அவங்ககிட்ட உள்ள தகுதிக்கு தகுந்தவாறு ஒரு தொகையை வாங்கி அந்த பெண்ணுக்கு நியாயமா கொடுக்கணுங்கிறது அல்லாஹ் வந்து என்ன செஞ்சுதான், வசதி உள்ளவன் அதுக்கு தக்கவாறும் வசதி இல்லாதவன் அதுக்கு தக்கவாறு கொடுப்பது கட்டாய கடமைங்கிறான். இதுல ஜமாத்தார்கள் கவனம் செலுத்தணும். விவாகரத்துன்னு வரும் பொழுது அப்படி 2 சாட்சியை வச்சு எல்லாம் முடியும் பொழுது என்ன செய்யணும், விவாகரத்தை அக்செப்ட் பண்ணணும். நம்ம பண்ணாதான் வேற ஒரு கல்யாணம் பண்ண முடியும். விவாகரத்தை அக்செப்ட் பண்றதுக்கு என்ன பண்ணணும், நீ விவாகரத்து பண்ணது எப்ப ஏத்துக்கொள்வோம்னு சொன்னா நீ வந்து முறைப்படி என்ன செய்யணும், உன்னுடைய ஊர்ல ஒண்ணு தெரியும்ல, ஊர்ல ஒரு ஜமாத்துல இருந்தாங்கன்னு சொன்னா ஒரு மனிதனுடைய கெப்பாசிட்டி, அவன் குடும்பம், பின்னாடி அசைகிற சொத்து அசையா சொத்து, என்ன ஒரு கேஸ் இருக்கு, என்ன வேலை பார்க்கறான், மாச வருமானம் எல்லாம் தெரியும்ல, எல்லாமே உங்களுக்கு தெரியும். அதை கணக்கிட்டு என்ன செய்யணும், இவனுக்கு இவ்வளவு போடலாம், இதான் நியாயம், இவனுக்கு இவ்வளவு போடலாம்னு சொல்லி அப்படி வாங்கி கொடுக்கணும். ஒரு 10 லட்சம், அது ஒரு கோடியாவும் இருக்கலாம். கோடீஸ்வரர் பொண்ணா இருந்தா என்ன செய்யும், அவன் மாப்பிள்ளை ஒரு கோடீஸ்வரனா இருந்தா ஒரு கோடியா கூட கிடைக்கும். அப்ப அந்த பொருளாதார ரீதியா அவ்வளவு ஒரு கஷ்டம் இருக்காது. அதை வச்சு ஓரளவுக்கு என்ன செய்வார், அடுத்து ஒரு கல்யாணம் ஆகுற வரைக்கும் தன்னுடைய எதிர்கால தேவைகளை மேக்கப் பண்ணி கொள்வார். அவன் வீட்டுக்கு போனா கூட சுமையா இருக்காது. ஒரு காசு பணம் வச்சிருந்தா அதுக்கு ஒரு மரியாதை இருக்குமா இல்லையா? அவங்க வீட்டுல போய் இருந்தா கூட காசு கொடுத்து சாப்பிட்டா ஒரு சுயமரியாதையை பாணி கொண்டு சாப்பிடலாமா இல்லையா? அந்த மாதிரி என்ன செய்யணும், பெண்களுக்கு வந்து விவாகரத்து செய்யும் பொழுது இதெல்லாம் வாங்கி கொடுக்க வேண்டும். இந்த விவாகரத்து சம்பந்தமாக இன்னும் இந்த சமுதாயத்துல பெண்களுக்கு இழைக்கிற என்ன சில கொடுமைகள்லாம் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நல்ல பார்க்கலாம்.